லாலு பிரசாத் யாதவையும் அவர் இது பண்றாரு, அவரையும் அவர் தாக்குறாரு. அவரோட மகன் தேஜஸ்வி யாதவையும் அவர் தாக்குறாரு, அவர் விடுறது இல்லை. bjp யும் அவர் அட்டாக் பண்றாரு. ஆனா bjp மேல அவ்வளவு கிடையாது. இப்ப ஒரு ரெண்டு ஆண்டு காலம் முன்னாடி ஒரு பெரிய முடிவு எடுத்தாரு, நான் இனிமே மத்த கட்சிக்காக வேலை செய்ய போவது இல்லை, என் சொந்த கட்சி இயக்க போறேன். அதுல சில பேர் ஒரு சந்தேகம் கிளப்புறாங்க. அங்க பீகார்ல என்னன்னா இவர் வந்து bjp க்கு சாதகமாக மறைமுகமாக செய்கிறாரு, செயல்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. பட் அவருக்கு bjp யும் எதிர்த்திருக்காரு. காங்கிரஸ்ல எப்படி மறுமலர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பிளான் கொடுத்தாரு. அதை இது பண்றதுக்கு செயல்படுத்துவதற்கு என்ன கட்சியில பெரிய பொறுப்பு கொடுங்கன்னு கேட்டார். ஆனா மத்த தலைவர்கள்லாம் ராகுல் காந்தி சொல்லிட்டாங்க, இவருக்கெல்லாம் ஒண்ணும் கொடுக்க கூடாது. இப்ப அவர் பீகார் தேர்தலுக்காக செயல்பட்டு இருக்காரு. எப்படி வெற்றி காண்ப போறாரு? ஏன்னா புது கட்சி, அப்புறம் பீகார்ல இருக்கிற கட்சிகள்லாம் ஜாதி அடிப்படையில் செயல்படுற கட்சி. எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கிறத விட எந்த கட்சியோட வெற்றி வாய்ப்பு குறைந்து வருதுன்னு சொல்லிட்டு வரலாம். அது கேட்டீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆம் ஆத்மி பார்ட்டி கட்சி. இந்த தரம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு பாருங்க. அதுல ஏழு தொகுதிகள் இருக்கு டெல்லியில, எதுலயுமே ஜெயிக்கல ஆம் ஆத்மி பார்ட்டி. ஏழுக்கு ஏழும் bjp ஜெயிச்சது. இவரோட பல நெருங்கிய அமைச்சர்கள் கைதியாகி சிறையில் ஒரு ஆண்டு காலத்துக்கு மேல இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு Sekar Iyer அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
ஜி, இன்னைக்கு காலையிலேயே ஒரு செய்தியை பார்க்கிறேன். பிரசாந்த் கிஷோர் வந்து கைது செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்க முடிகிறது. செய்தியை என்ன ஜி நடந்திருக்கு, ஏன் அவருக்கு வந்து கைது செய்யப்பட்டார்?
இல்ல, இப்ப அவருக்கு புது கட்சி துவக்கி ஒரு ஆண்டு காலம் மேல ஆயிடுச்சு. ஜன் சுராஜ்னு ஒரு கட்சி பண்ணியிருக்காரு. அண்ட் பீகார்ல வரப்போற மாநில தேர்தலில் போட்டியிட போறாரு. தன் கட்சி தன் கட்சி எல்லா தொகுதியிலும் போட்டியிடுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப ஆக்டிவா இருக்காரு. பீகார் முழுவதும் அவர் டூர் பண்ணிட்டாரு. இப்போ இருக்கிற பிரச்சனை, அவர் வந்து பாருங்க, அவர் குறியில ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்னு பீகாரோட முதல்வர் நிதிஷ்குமார், இரண்டாவது லாலு பிரசாத் யாதவையும் அவர் இது பண்றாரு, அவரையும் அவர் தாக்குறாரு. அவரோட மகன் தேஜஸ்வி யாதவையும் அவர் தாக்குறாரு, அவர் விடுறது இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, பீகாருக்கு இவங்கள்ட்டேருந்து ஒரு முக்தி தேவை. bjp யும் அவர் அட்டாக் பண்றாரு. ஆனா bjp மேல அவ்வளவு கிடையாது. இதை புரிஞ்சுக்கணும் நம்ம. ஏன்னா அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல modi க்காக வேலை செஞ்சு modi யை அமோக வெற்றி கொடுத்தது தன்னோட பிளான்ல தான் modi ஜெயிச்சாருன்னு எல்லாம் சொன்னாரு. modi கிட்ட இருந்தாரு, அப்புறம் வெளியில வந்தாரு. அப்புறம் நிதிஷ்குமாருக்காக வேலை பண்ணாரு, பல கட்சிகளுக்கு வேலை பண்ணாரு, திமுகவும் வேலை பண்ணியிருக்காரு. இப்ப ஒரு ரெண்டு ஆண்டு காலம் முன்னாடி ஒரு பெரிய முடிவு எடுத்தாரு, நான் இனிமே மற்ற கட்சிக்காக வேலை செய்ய போவது இல்லை, என் சொந்த கட்சி இயக்க போறேன், அது பீகார் சட்டசபை தொகுதியில ஜெயிப்போம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
அதனால அவர் பீகார்ல வந்து என்னென்ன இஷ்யூஸ் எல்லாம் எடுக்க முடியுமோ, பிரச்சனைகளை எடுக்க முடியுமோ அதை எடுக்கிறாரு, அதை எடுத்து பண்றாரு. இந்த தடவை பிரச்சனை பாருங்க, பீகார் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட தேர்வு வேலைக்காக. அதுல என்னன்னா எப்போதும் ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னா பேப்பர்லாம் லீக் ஆயிடுறது. அது லீக்கில் அதில் பணம் வாங்கி பேப்பர் வெளில விட்டுறாங்க, கொஸ்டின் பேப்பர், அதில் சில கேண்டிடேட்ஸ்க்கு பெனிஃபிட் ஆயிடுறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இந்த தடவை திருப்பி ஆயிருக்கு. அதனால அதை ரத்து செஞ்சுட்டாங்க. பீகார் மாநில அரசு அதை ரத்து பண்ணிட்டாங்க. ஆனால் இவர் அது ஒரு பெரிய இஷ்யூ எடுத்திருக்காரு. தன் கட்சிக்காக இளைஞர்களை தன் கட்சி பக்கம் இழுக்கிறதுக்காக ஒரு ஏற்பு டாக்டிக்ஸ் மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. அதுல தான் பாருங்க, அவர் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்தார். அந்த இடத்துலயே ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு காந்தி மைதானுங்கிறது நம்ம மரீனா பீச் போல, பட்னா பட்னால காந்தி மைதான்ங்கிறது பப்ளிக் இது, ப்ரொடெஸ்ட்டுக்கெல்லாம் அது பெரிய இடம், பப்ளிக் மீட்டிங்கெல்லாம் ரேலி போல விஷயங்கள்லாம் நடக்கும் அங்கே. அந்த இடத்துல அவர் பண்ணாரு. இன்னைக்கு அவர் கைது செஞ்சிட்டாங்க. ஏன்னா அவர் தொடர்ந்து உண்ணாவிரதமா இருக்காரு, ஒரு நாலு நாலஞ்சு நாளா இருக்காரு, அதனால கைது பண்ணிட்டாங்க. அவர் வந்து அதுல சில பேர் ஒரு சந்தேகம் கிளப்புறாங்க. அங்க பீகார்ல என்னன்னா இவர் வந்து bjp க்கு சாதகமாக மறைமுகமாக செய்கிறாரு, செயல்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. பட் அவருக்கு bjp யும் எதிர்த்திருக்காரு. அவருக்கு குறை என்னன்னா எல்லா கட்சிகளும் எனக்கு எங்கிட்டேருந்து அட்வைஸ் வாங்கிட்டாங்க, என்ன மாதிரி பண்ணாங்க, ஆனா எனக்கு கொடுக்க வர, ஏன்னா காங்கிரஸுக்கு அவர் வேலை பண்ணாரு. ராகுல் காந்தி சந்திச்சு காங்கிரஸ் எப்படி மலர்மலர்ச்சி, காங்கிரஸ்ல எப்படி மறுமலர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு அவர் பிளான் கொடுத்தாரு. அதை இது பண்றதுக்கு செயல்படுத்துவதற்கு என்ன கட்சியில பெரிய பொறுப்பு கொடுங்கன்னு கேட்டார். ஆனா மற்ற தலைவர்கள்லாம் ராகுல் காந்தி சொல்லிட்டாங்க, இவருக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்கக்கூடாது. அவர் எதிர்பார்த்தது தன்னை ஒரு துணைத் தலைவராக போடுவாங்கன்னு. அதை காங்கிரஸ் ஒத்துக்கல, ராகுலும் ஒத்துக்கல. ஆனா அந்த பிளான் அவர் பிரசாந்த் கிஷோர் பிளான்ல தான் இந்த பாரத் ஜோடோ யாத்திரை இருந்தது. அவர் காங்கிரஸை ரிவைவ் பண்ணணும்னா நீங்க நாடெங்கும் போங்க, மக்களோட தொடர்பு கொள்ளுங்க, இளைஞர்களுடன் தொடர்பு கொள்ளுங்கன்னு இவர் ஐடியா கொடுத்தாரு ராகுல் காந்திக்கு. அந்த ஐடியா பிரகாரம் தான் இவர் கிளம்பினார் ராகுல். நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போனேன்னு சொன்னாரு. அதுல இவர் கொடுத்த ஐடியா தான். இப்ப அவர் பீகார் தேர்தலுக்காக செயல்பட்டு இருக்காரு. எப்படி வெற்றி காண்ப போறாரு? ஏன்னா புது கட்சி, அப்புறம் பீகார்ல இருக்கிற கட்சிகள்லாம் ஜாதி அடிப்படையில் செயல்படுற கட்சி. இவர் நான் பீகார்ல ஒரு புது இதை கொண்டு வர போறேன், ஒரு புது புரட்சிங்கிறாரு. இது தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும் இவரோட முயற்சி எவ்வளவு இதாச்சு. ஏன்னா பாருங்க, ஒருத்தருக்கு அட்வைஸ் கொடுக்கறது ஈஸி, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அண்ட் அந்த ஐடியாஸ் எல்லாம் ஒர்க்கும் பண்ணலாம். ஆனால் சொந்த கட்சி நடத்தி சொந்தமாக போட்டியிட்டு தானே இதெல்லாம் பண்றது அது பெரிய வேற விஷயம். அது அதுல பிரசாந்த் கிஷோர் இது பண்ணுவாரா, அதுல ஏதாவது சாதிப்பாராங்கிறத பார்க்க வேண்டியது. ஆனா இந்த போராட்டங்கள்லாம் அதுக்கு தான் பண்றாரு அவர். தொடர்ந்து இந்த மாதிரி போராட்டம் நடத்துவது என்னன்னா தன் கட்சிக்கு மக்களிடம் செல்வதற்காக இது ஒரு சாதனையா யூஸ் படுத்துறாரு.
டெல்லியில் நடைபெறக்கூடிய இந்த தேர்தலில் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க ஜி?
விஜய், ஒன்று கிளியரா சொல்லிடுறேன், எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறத விட எந்த கட்சி கட்சியோட வெற்றி வாய்ப்பு குறைந்து வருதுன்னு சொல்லிட்டு வரலாம். அது கேட்டீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆம் ஆத்மி பார்ட்டி கட்சி ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவங்களுக்கு மெஜாரிட்டி கம்மியா இருந்தது, காங்கிரஸோட சேர்ந்து ஆட்சி அமைச்சாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ப அதுல அப்புறம் அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்தது, காங்கிரஸ் விட்ரா பண்ணிடுது சப்போர்ட்டு. இவர் இன்னும் ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினத்துக்கு இன்னைக்கு அவர் ஒரு ப்ரொடெஸ்ட்லாம் பண்ணாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மீண்டும் தேர்தல் நடக்கிறதுல அதுல அமோக வெற்றி கிடைச்சது அவருக்கு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுலயும் நல்ல வெற்றி தான், ஆனா அதை விட கம்மி. இந்த தரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு பாருங்க ஏப்ரல் மேல. அதுல ஏழு தொகுதிகள் இருக்குது டெல்லியில, எதுலையுமே ஜெயிக்கல ஆம் ஆத்மி பார்ட்டி. ஏழுக்கு ஏழும் bjp ஜெயிச்சது. பாராளுமன்ற தேர்தல் காங்கிரஸோட உடன் இருந்தது ஒரு அலையன்ஸ். ஆனா இந்த தரம் பார்த்தீங்கன்னா தனியா போட்டியிட போறோம், நம்ம அசம்பிளி எலெக்ஷன்ல தனியா போட்டியிடுவோம், யாரோடையும் இது கிடையாது, கூட்டு கிடையாது, கூட்டமைப்பு இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுல காங்கிரஸ் இவர் அட்டாக் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுக்கும் இருபத்தி நாலுக்கும் வித்தியாசம் என்ன கேட்டீங்கன்னா, ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு முன்ன இருந்த ஒரு நல்ல பெயரு, ஒரு நல்ல இது இன்னைக்கு கிடையாது, நல்ல இமேஜ் இன்னைக்கு கிடையாது. ஏன்னா இவங்களும் ஊழல் செய்யறாங்க, ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு சந்தேகமும் ஒரு அபிப்பிராயமும் கல இருக்குது. அதுல பார்த்தீங்கன்னா இவருக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த தரம். டெல்லியில மொத்தமா இருப்பது எழுபது சட்டசபை தொகுதிகள். அதுல இவர் போன தரம் பாருங்க அவருக்கு நல்லா கிடைச்சிச்சு, அறுபத்தி ரெண்டு கிடைச்சிது. அப்புறம் குறைஞ்சு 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 இப்போ ஐம்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு அது. ஏன்னா பாதி பேர் விட்டுட்டு போனாங்க, இதெல்லாம் ஆச்சு. இப்போ இவர் வந்து என்ன நினைக்கிறாரு, எப்படியாவது ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பதாவது டார்கெட் வச்சுக்கணும். ஏன்னா முப்பத்தஞ்சு தான், முப்ப முப்பத்தாறு தேவை உங்களுக்கு அங்கே ஜெயிக்கிறதுக்கு. ஆனால் இந்த தடவை பாருங்க, இவர் மேலே இருக்க குற்றச்சாட்டுகள் பாருங்க. ஒன்று, அந்த சாரா பாலிசி வச்சுட்டு, எக்ஸைஸ் பாலிசி வச்சுட்டு இவர் மேலே கரப்ஷன் சார்ஜு, உங்களுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இவரை அரெஸ்ட் பண்ணாங்க. இவரோட துணை அமைச்சர், துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா அரெஸ்ட் பண்ணாங்க. சஞ்சய் சிங்னு ஒரு ராஜ்யசபா எம்பி இருக்கிறாரு, அவரை கைது செய்தார்கள். அதுக்கு பிறகு சத்யேந்தர் ஜெயின் ஹெல்த் மினிஸ்டரா இருந்தார், அவரும் கைதியானாரு. இவரோட பல நெருங்கிய அமைச்சர்கள் கைதியாகி சிறையில் ஒரு ஆண்டு காலத்துக்கு மேல இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் பெயிலில் தான் வெளியில் விட்டுருக்காங்க, இவரையும் பெயிலில் விட்டுருக்காங்க. இதுல ஒரு கேள்வி வேற புதுசா வருது, அரவிந்த் கெஜ்ரிவால் பெயிலில் தான் வந்திருக்காரு. அவருக்கு பெயில் கொடுக்கும்போது சுப்ரீம் கோர்ட் போட்ட ஆர்டர் என்ன கேட்டீங்கன்னா, முதல்வர் அலுவலகத்துக்கு இவர் போகக்கூடாது, முதல்வர் கையெழுத்து போடக்கூடாது, ஆபீஸ் ஃபைல்ஸ் இவர்கிட்ட வரக்கூடாது அப்படின்னு ஒரு நிர்பந்தம், ஒரு நிபந்தனைகளை போட்டு தான் இவருக்கு இதை கொடுத்தாங்க, கண்டிஷன்ஸ் போட்டு இவருக்கு பெயில் கொடுத்தாங்க. ஆனா இவர் இப்ப என்ன சொல்றாரு, இந்த என்டையர் ஆம் ஆத்மி பார்ட்டி கேம்பெயின் டெல்லியில பாத்தீங்கன்னா மீண்டும் கேஜ்ரிவால் அப்படின்னு தான் ஸ்லோகன் அவங்களுக்கு. ஃபிர் லாயங்கே கேஜ்ரிவால்னு அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது மீண்டும் மக்கள், டெல்லி மக்கள் மீண்டும் கேஜ்ரிவாலை ஆட்சியில் அமர் அமர வைப்பார்கள் அப்படின்னு ஒரு இதில் பண்றாரு. ஆனா அதுல பிரச்சனைகள் இருக்கிறது. கட்சிக்குள்ள கூட இப்ப நிறைய கேண்டிடேட்ஸ் மாத்திருக்காரு. காங்கிரஸ்லேருந்து வந்தவங்களுக்கு டிக்கெட் கொடுத்துருக்காரு, பிஜேபியிலேருந்து ஒரு ரெண்டு மூணு பேரை எடுத்துட்டு இருக்காரு. இதெல்லாம் பண்ணி அவர் பண்றாரு. ஆனா இதற்கிடையே இவர் தில்லி முதல்வரோட வீடு இருக்கு பாத்தீங்களா, ஆபிஷியல் ரெசிடென்ஸ், அது இந்த ரோடு இருக்குது, ஒரு பிளாக் இந்த ரோடுன்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த ஆறாம் நம்பர் டெல்லியில, அதாவது அந்த சைட்ல பாத்தீங்கன்னா அந்த ராஜ்நிவாஸ் பக்கத்துல இது இருக்குது, முதல்வரோட வீடு. அதோட அட்ரஸ், எக்ஸாக்ட் அட்ரஸ் சொல்லி விடுறாரு. அந்த அந்த வீடு பார்த்தீங்கன்னா அந்த வீடை வச்சுன்னு ஒரு பிரச்சனை இப்போ கிளம்பி இருக்கு. ஏன்னா சிஏஜி ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க, அந்த வீட்டில் இவர் எக்கச்சக்கமாக செலவழிச்சாரு. அதில் அந்த வீட்டில் செலவு பார்த்தீங்கன்னா சாங்ஷன் அமௌண்ட் எவ்வளோ இருந்தோ அதுக்கு மேலே செலவழிச்சிட்டாங்க. அதில் இவர் வந்து ஒன்றும் பேச முடியாத ஒரு நிலைமையில இருக்கார். ஏன்னா மக்கள் நேத்திக்கு பாருங்க, நேற்று மின்தான பிரதமர் டெல்லியில இது துவக்கி வச்சாரு, பல சென்ட்ரல் ஸ்பான்சர்ட் ப்ராஜெக்ட். அது துவக்கி வைக்கும் போது இதை பத்தி சொன்னாரு, ஏழைகளுக்கு வீடு கட்டுவதற்கு பதிலாக இவர் தனக்கே கட்டிண்டாரு, அதனால இவர் வந்து இவர் ஏழைக்கா ஒன்றும் செய்யல, தன் வீட்டுக்கே இவ்வளவு செலவு பண்ணாரு. அதாவது பிளாக் ஸ்டாஃப் ரோடுன்னு இருக்குதுங்க டெல்லியில, அதுல ஆறாம் நம்பர் பங்களோ வந்து சீஃப் மினிஸ்டரோட வீடு. யார் டெல்லியில் முதல்வர் அவர்களோ அங்கே தங்குவார்கள். இவர் அந்த வீட்டில் தங்கி நின்று அங்கே எக்கச்சக்கமாக செலவழிச்சிட்டார். அதில் பாருங்க, முதல்ல ஏழு எட்டு கோடிக்கு செலவு பண்ணுறதா இருந்து கடைசியில் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து முப்பத்தி மூணு கோடி முப்பத்தி நாலு கோடி செலவழிச்சிருக்காங்க. எட்டு கோடிக்கு செலவு பண்ணால் போறோம்னு சொல்லிட்டு முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு கோடி செலவழிச்சாங்க. அதில் என்னெல்லாம் போட்டாங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி. வீட்டில் டிவி வைக்கிறதுக்கா இடத்துக்கே இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா, டாய்லெட்டு, அதுவும் எலக்ட்ரானிக் டாய்லெட்டு, இந்த மாதிரி செலவு பண்ணி அதனால பாருங்க எதிர்கட்சியான bjp இதை மக்களிடம் எடுத்து சென்று அவருக்கு ஒரு கெட்ட பேர் வந்துருச்சு. ஏன்னா இவ்வளவு செலவு வச்சிருக்காரு, டாய்லெட்ல போய் பதினாறு லட்சம் ரூபாய் செலவழிப்பாங்களா? அதாவது என்ன, அந்த உட்கார்ற சீட்டுக்கு அது எலக்ட்ரானிக் சீட்டான். அதெல்லாம் இவங்க பெரிய இஷ்யூவா பண்றாங்க நம்ம bjp. இதுல அவருக்கு ஒரு பிரச்சனை.
இதே நேரத்தில் கா bjp பாருங்க, இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சது ஒரு காரணம். ரெண்டாவது, modi தலைமையில bjp மீண்டும் ஹரியானால ஜெயிச்சது, மகாராஷ்டிரால ஜெயிச்சது, இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு உற்சாகம் கொடுத்துருது. இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா விஜய், டெல்லி பொறுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா அது சட்டசபை தேர்தலாக இருக்கட்டும், இல்லை உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், பிரச்சனைகள் அதுதான். என்ன சாக்கடை அடைச்சிட்டு இருக்கு, குடிநீர் சரியா வரமாட்டேங்கிறது, ரோடெல்லாம் ஒரே பள்ளம் பள்ளமா இருக்குது. இதை வந்து இந்த டெல்லியில பாருங்க, மூணு ஏஜென்சிஸ் வேலை பண்றாங்க. தலைநகரமான தில்லியில் பார்த்தீங்கன்னா எங்க பாராளுமன்றம் இருக்கிறதோ, எங்க பிரைம் மினிஸ்டர் வீடு இருக்கிறதோ, இல்லை ராஷ்டிரபதி பவன் இருக்கிறதோ, இந்த சுத்திப்புறம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது என்டிஎம்சின்னு ஒரு ஏஜென்சி இருக்குது. அதாவது national sorry New Delhi Development Committee. இது ஒரு முனிசிபாலிட்டி மாதிரி இது பார்த்துக்கிறது. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே வருதுங்க என்டிஎம்சி. அதுக்கு பிறகு வர இடங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து முனிசிபல் கார்பரேஷன் ஆஃப் டெல்லி, எம்சிடிம்பாங்க. அதுக்கு பிறகு பாருங்க ஆர்மி எல்லாம் இருக்கிற இடங்க கேன்டோன்மெண்ட், அது டெல்லி கேன்டோன்மெண்ட் போர்டுன்னு இருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பண்ணுவார், முன்ன ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி bjp கிட்ட இருந்தது எம்சிடி, அதாவது டெல்லி மாநகராட்சி. அப்ப என்ன சொல்லுவாரு, பள்ளம் இருக்குதா அது அவங்க தான் செய்யணும் அப்படின்னு இது பண்ணியிருந்தார். இப்போ ரெண்டு ஆண்டு காலமா பார்த்தீங்கன்னா டெல்லி மாநகராட்சி மகாநகராட்சி இவங்களுக்கு ஆம் ஆத்மி பார்ட்டி கிட்ட தான் இருக்கு. ஆனா ரோடு நிலைமை என்ன பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குது. எங்க பார்த்தாலும் பள்ளம், எங்க பார்த்தாலும் ரோடு சரியில்லை. அதுவும் எங்க டெல்லியில பெரிய இடங்கள்ல எங்க தலைநகரம் இருக்குதோ அங்க உங்களுக்கு தெரியாது. யாரா டெல்லிக்கு வந்தாங்கன்னா இந்தியா கேட் பார்த்துட்டு இந்த ராஷ்டிரபதி பவன், பிரைம் மினிஸ்டர் அலுவலகம், ராஜ்காட் எல்லாம் போயிட்டு சொல்லுவாங்க, ஓ டெல்லி நல்லா இருக்குதேம்பாங்க. ஆனா மற்ற இடங்கள் இருக்குது பாருங்க, எங்க மக்கள் இருக்கிற இடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே பள்ளமா இருக்குது. அது அந்த ரோடு சரி பண்றேன்னு பேர்ல பணத்தை சாப்பிட்டாங்க. இது தமிழ் மக்களுக்கோ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கோ இது புதுசு இல்லை. தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. ஆனா இங்க தேர்தல் ஒரு பெரிய பிரச்சனை. இவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம தானே மின்சாரம் இது இலவசமா வழங்கினோம், தண்ணீர் இலவசமா வழங்கினோம். இது நடுவில் பாருங்க, தண்ணீர் இலவசமா வழங்கினாரு. ஆனா நிறைய பேருக்கு பெரிய வர ஆரம்பிச்சிருச்சு, பெரிய அமௌண்ட்ல வர. இவர் சொல்றாரு அதெல்லாம் இப்ப கட்டாதீங்க, நான் திருப்பி ஆட்சிக்கு வந்து அந்த பில் எல்லாம் இது பண்ணிடுறேன், ரத்து செஞ்சிடுறேன்னு சொல்றாரு. மொத்தத்துல நீங்க கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கிற போல இருக்குது. ஆனா உள்ள பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாயிடுச்சு. இதுக்கு இதுல வந்து காங்கிரஸும் ரொம்ப தீவிரமா இறங்கிட்டாங்க ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு எதிர்த்து. போன தடவை அப்படி இல்லை. ஏன்னா அவங்க நினைச்சாங்க கெஜ்ரிவால் பரவாயில்ல, bjp வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க. ஆனால் தானே ரெண்டாயிரத்தி பதிமூணுலையும் இவங்களை சப்போர்ட் பண்ணாங்க. இப்ப காங்கிரஸ்காரங்க சொல்றாங்க என்னன்னா, ராகுல் காந்தி ஓட லைன் இருக்கு பாருங்க, இவங்களோட உள்ள போகுது, ஆம் ஆத்மி பார்ட்டியோட பாராளுமன்றத்துல ஒரு அலையன்ஸ் பண்ணிட்டு, இது தவறு, நம்மளை அழிச்சுதான் ஆம் ஆத்மி பார்ட்டி வளர்ந்துருக்கு, இந்த தடவை போட்டியிடுறாங்க. அதுல சிறுபான்மையர் எந்த பக்கம் ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு பயம் இருக்குது கேஜ்ரிவாலுக்கு. அதனால இவர் என்ன பண்றாரு, இவரும் கொஞ்சம் இந்துத்துவா மாதிரி பண்றாரு. போன தடவை ஹனுமான் சாலிசா எல்லா இடத்துலையும் படிக்க வைக்கிறேன்னு ஆரம்பிச்சாரு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நடு நடுவில் இப்போ வந்து பூஜாரிகளுக்கும் குருத்வாரால வேலை செய்யற கிரந்திகெல்லாம் பதினெட்டாயிரம் தரேன்னு ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா இமாமுக்கெல்லாம் முன்னாடியே தந்துன்னு இருக்காரு. அப்ப bjp எதிர்கட்சிகள்லாம் கேட்கறாங்க, இப்ப எதுக்கு இவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சீங்க, ஏன் இத்தனை நாளா கொடுக்கல, பத்தாண்டு காலம் நீங்க கொடுக்கல, இப்ப ஏன் கொடுக்குறீங்க? இதை தவிர்த்து இப்போ இந்த டெல்லியில ஒரு புது ஸ்கீம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, இப்போதைக்கு ஆயிரம் ரூபா நாங்கள் கொடுப்போம், வந்த பிறகு பதினெட்டு நூறு தருவோம். அந்த ஸ்கீம் அமல்படுத்துக்கிறதுக்கு முன்னாடி டெல்லி கவர்மெண்ட் இருக்கு பாருங்க, நம்ம லெப்டினன்ட் கவர்னர் உத்தரவு போட்டு அது அட்வர்டைஸ்மெண்ட் போட்டாங்க. இப்போ இந்த மாதிரி எந்த ஸ்கீமும் அப்ரூவ் ஆகல, நீங்கள் ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுக்காதீங்க. ஏன்னா இவர் அட்டையை வழங்க ஆரம்பிச்சிட்டாரு. இது வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் வர ஆரம்பிச்சிடும், பணம் வர ஆரம்பிச்சிடும்னு. ஸோ இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள். ஆனால் கேஜ்ரிவால் பாருங்க, முதல்ல என்ன நினைச்சாங்க, இவர் ஒரு சாதாரண காமன் மேன், சாமானிய மனிதர், சாமானிய மனிதர்களுக்காக உழைக்கிறவர் அப்படிலாம் இருந்தது. ஆனால் இப்போ அப்படி யாரும் நம்புறது கிடையாது. இவர் சொல்றாரு ஒன்று, செய்கிறார் ஒன்று. அப்புறம் இன்னொரு பெரிய என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னா, என்டையர் எலெக்ஷன்ல தன் பேர்ல அவர் போட்டியிடுறாரு, கட்சியை தன் பேர்ல போட்டியிட வச்சிருக்காரு. இப்ப அவர் தன் ஆம் ஆத்மி பார்ட்டி பத்தி கூட பேசுறது இல்லை, கேஜ்ரிவால் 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 தான் சொல்றாரு. கேஜ்ரிவால் தலைமை, கேஜ்ரிவாலை மீண்டும் கொண்டு வாங்க, கேஜ்ரிவால். அதாவது அவர் என்ன நினைக்கிறாரு, இன்னும் என் பேருக்கு தான் ஓட்டு வருது, எனக்கு தான் ஓட்டு வருதுன்னு இருக்காரு. அதனால கட்சியில மற்ற தலைவர்களும் ஒரு அதிருப்தியில இருக்காங்க. இவர் என்ன கட்சியை முடிச்சுட்டு தன் பக்கம் பண்ணிட்டார். அதனால இவருக்கு பார்க்க போனா கொஞ்சம் இவர் வெற்றியை விட தோல்வி பக்கம் போற மாதிரி தான் தெரியுது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.